ஹாய், வணக்கங்க. ஒரு படிப்பு படிக்க போகிற பிள்ளைங்கன்னா அதில் ஒரு வாட்டி ஃபெயில் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த வாட்டி போனால் போதுப்பா, அடுத்த வாட்டி நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கு, இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லி தரணும். அதே மாதிரி குடும்பத்தில் தோற்று போயிட்டாங்கன்னா கூட அவங்கக்கிட்டேயும் போயிட்டு, விடுப்பா, யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் குடும்பம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லணும். குடும்பத்தில் தோற்று போயிட்டாலே இந்த வார்த்தையை நம்ம சொல்லணும் போது, ஒரு வியாபாரம் பண்ணி அதில் பெருசாக தோற்று போயிட்டாங்க, ஒருத்தவங்களை நம்பி நாலு பேருக்கு உதவி பண்ணி தோற்று போயிட்டாங்கன்னா அப்பயும் என்ன சொல்லணும்னா, பரவாயில்ல விடுங்க, நீங்கள் இதை விட சூப்பராக முன்னுக்கு வருவீங்க, இதை விட நல்லா அருமையாக வருவீங்க அப்படி சொல்லி தரணும். அதை விட்டுட்டு உனக்கு குடும்பம் பண்ணலாம் லாய்க்கு இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க. படிக்கிறதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லை, தொழில் பண்ணலாம் உனக்கு தகுதி இல்லை, மாட்டை மேய்ச்சோமா கோலத்தை போட்டோமான்னு போகணும். புதுசாக ஒரு முதலை வச்சு அதில் தொழிலை தொடங்கி அதில் உருப்படாமல் இதோ வந்து நின்று கடங்காரங்களாக நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. போனவுடனே எல்லாருமே ஜெயிச்சிட்டா அப்போ வாழ்க்கையோட பாடத்தை யார் தாங்க கற்றுக்கிறது? நல்லது கெட்டது கற்றுக்கணுன்னா முதல்ல ஒரு அடிபட்டால் தான் தெரியும். அது தெரியாமலே நல்லது கெட்டதெல்லாம் கற்றுக்க முடியாது. கற்றுக்கிறவங்களுக்கு ஊக்கத்தை கொடுங்க. பரவாயில்லப்பா, நீ அடுத்தாப்புல முன்னுக்கு வந்துடுவ அப்படின்னு சொல்லி பழகுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.